Friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 11 தான், தமிழ் தலைவாஸ் த்ராஷ் அப்படி சொல்லாமா? Yes, UP Yoddhas domination. Second half ஃபுல்லாக அவங்க தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் உங்களுக்கு தெரியும் ஈக்குவலாக தான் இருந்தது, 13-13. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இவ்வளோ 27 பாயிண்ட் கொடுத்துருக்கீங்க. அடுத்த 20 நிமிஷத்தில் நீங்கள் எவ்வளோ எடுத்தது? எவ்வளோ? 11 பாயிண்ட்டு. என்னத்த சொல்கிறதுனே தெரியல. ஸ்டார்டிங்லேயே இவங்க சொதப்பிட்டாங்க. நான் ஸ்டார்டிங் செவன்லேயே சொன்ன மோயின் ஷஃபாகி யார் விளாட்றா இல்லைங்களா, மோயின் ஷஃபாகி வைங்கன்னு. 22வது நிமிஷம் வந்த உடனே ஒரு ரெண்டு பேரும் அவர் அவுட் பண்ணார். அதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் என்ன பண்ணாங்க? இந்த அனுஜெல்லாம் எதுக்கு இருக்காரு நான் ரொம்ப நாளாகவே கேட்டுட்டு இருக்கேன். இன்றைக்கும் ஒரு 0 பாயிண்ட் தான். சச்சின் தன்வர் கம்ப்ளீட்டாக அந்த 2 கோடி 15 லட்சம் ப்ரைஸ் டேக் ஹையாக இருக்கிறது மைண்டு உள்ள டிஸ்டர்ப் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதோட கேம் மாதிரியே தெரியல. இப்போ டூ ஆர் டைல போய் அவுட் ஆகுறாங்க எல்லாம். ஏன் டூ ஆர் டை சுச்சுவேஷனுக்கு வருது, வர வைக்காதீங்கன்னு பல முறை சொன்னேன். Coming to do or die situation, அப்புறம் போய் அவுட் ஆகிட்டு வர்றது, போனஸ் பாயிண்ட் எடுக்க தெரியல, completely failure. Sachin வந்து இஷ்டத்துக்கு அவுட் ஆகிறாரு, தர்மத்துக்கு போய் போய் அவுட் ஆகுறாரு, அப்புறம் அங்கே போக்குறாரு, இப்படி கையை காட்டுறாரு. What is this? எவ்வளோ டூ ஆர் டை மிஸ் பண்ணாங்க Sachin Tanwar and Narender and Vishal Chahal also. அவங்களோட இதுவும் இவருக்கும் ஓட்டிக்கிற மாதிரி இருந்தது. Lot of empty rides. ஒரு ஸ்டேஜில் 27 22 ரைடு எடுத்தாங்க. யார்? மூணு பேரும், சச்சின், நரேந்தர் அண்ட் விஷால் சாஹல். பாயிண்ட் எவ்வளோ? 5 point. 17 empty raid. Can you believe this? என்னாச்சு உங்களுக்கு? இந்த டீம் தான் புனேரி பல்தன்ட்ட ஜெயிச்சது. What happen in between? So திருப்பி சாஹில் வரணுமா? கேப்டன் செய்யறாரா? நரேந்தர் ஏன் இவ்வளோ அவுட் ஆஃப் ஃபார்மு? நரேந்தர் 2 பாயிண்ட் தான் ஆஸ் அ கேப்டன். அவர் அமுச்சு விட்டாங்க நடுவில் 22வது நிமிஷம் நீ வெளில போன அமுச்சு விட்டு தான் மொயின் ஷஃபாக்கி உள்ளே கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் இங்கே சுறுசுறுப்பாச்சு. பட் அதுக்குள்ளே அவங்க லீடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ரெண்டு வாட்டி ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அவங்களும் ஆல் அவுட்டு அஞ்சு ரெண்டு மூணு பேர் மேட்டில் இல்லவே இல்லை. கம்ப்ளீட்டாக அஞ்சு பேர் ஆறு பேர் இருந்தாங்க யூபி. நம்மள்தான் ரெண்டு வாட்டி ஆல் அவுட்டு. 22nd மினிட்ல ஒரு ஆல் அவுட்டு, ஸ்கோர் 14-20. ஈக்குவலாக இருந்தது, 13-13 இருந்தது இல்லைங்களா? இது ஆஃப் டைம் முடிஞ்ச அடுத்த ரெண்டாவது நிமிஷமே ஆல் அவுட் ஆகிட்டோம். அங்கே ஸ்கோர் சர்ன்னு 6 பாயிண்ட் லீடில் போயிட்டாங்க. அப்புறம் 36வது நிமிஷத்தில் திருப்பி நம்ம ஆல் அவுட்டு. 17லேருந்து 31, 14 point difference. Can you see this? Narender 2, Sachin 2, Vishal Chahal மட்டும் ஆஸ் யூஷுவல் பாவம் அவர் கஷ்டப்பட்டார். அந்த பையன் யங்ஸ்டர் வேறு, 6 பாயிண்ட் எடுத்தார். Anuj 0, big 0. And Nitish Kumar 6. He also played well, but again presence of mind. அந்த நேரத்தில் தர்மத்துக்கு பாயிண்ட் போகும்போது அந்த மாதிரியான டிஃபெண்டாலையும் ஒன்றும் பண்ண முடியல. கடைசியில் போகிறவரை போய் ஒருத்தர் தொட்டார், அது ஒரு பாயிண்ட் போச்சு. ஆனால் அவருக்கு தான் மெயின் ரீசன் இந்த டிஃபென்ஸ் நல்லா விளையாடுது. காமெண்டேட்டர் சொல்கிறாங்க defence is doing well, very well, number 1 defending டீமா நம்மளுது இந்த டோர்னமெண்ட்ல. நான் சொல்லலை, காமெண்டேட்டர் சொல்கிறாங்க, ஹிந்தி காமெண்டேட்டரும் இங்கிலீஷ் காமெண்டேட்டரும். யூபி யோதா வந்து தேர்ட் பெஸ்ட் ரைடிங் யூனிட்டா. ஸோ நம்ம நம்பர் 1 டிஃபெண்டிங் நல்லா பண்ணுது, ரைடர் தான் சொதப்புறாங்க இந்த வாட்டி. ஹியூஜ். இந்த இனிமே எங்க திருப்பி கேமில் வந்து 16 பாயிண்ட் இவ்வளோ பிஹைண்ட் ஆகி They gave up. Second ஹாஃபில் ஃபுல்லாகவே அவங்களுக்கு பாடி லாங்குவேஜ் இல்லை நம்மக்கிட்ட. அண்ட் அனுஜ் 2, நிதிஷ்குமார் 6, பஸ்தாமி 2, அபிஷேக் 2, ஒரு டேஷ் ஒண்டி ஒருத்தர் பண்ணார், நல்லா இருந்தது. இந்த டமால் வெளியே வந்தார் ஒருத்தர். பட் அது மட்டுமே பார்த்தா இல்லையா, மோயின் ஷஃபாகி 22வது நிமிஷத்தில் கொண்டு வந்தீங்க, அவரால் 3 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. ஷாரப் ஃபகரே அவர் ஒரு சப்ஸ்டியூட் வந்து 1 பாயிண்ட். அவங்க பாருங்க, அவங்க 3 ரைடர், பரத் 5, கேசவகுமார் 3, பவானி ராஜ்புட் 10, 10 பாயிண்ட், 18 பாயிண்ட் எடுத்துட்டாங்க. நம்ம 3 ரைடர் 10 பாயிண்ட் தான். ஆமாம். அப்புறம் அவங்களுக்கு சுமித் அவங்க கேப்டன், அவர் லெஃப்ட் கார்னர் 2, அப்புறம் அஷு சிங் 2, அண்ட் மகேந்தர் சிங் 2, ஹிதேஷ் 6. அதுவும் இல்லாமல் ஆல் அவுட்டுக்காக 4 பாயிண்ட் கிடச்சி. இதெல்லாம் தான் அவங்கள காப்பாற்றுச்சு. அவங்க டிஃபென்ஸ் ஒன்றும் அவ்வளோ நல்லாவே இல்லை பாருங்கள், 2 2 6. அவங்க ஜெயிச்சது காரணம் 18 ரைடர் பாயிண்ட் ப்ளஸ் 5 எக்ஸ்ட்ரா பாயிண்ட் கிடது. லாபி அவுட் நேற்று, இன்றைக்கி 2 பேர் லாபி அவுட்டு, ஸ்லைட்டு மிஸ், கால் வெளில போகுது. ஆல் அவுட் பாயிண்ட் ஒரு 4, இதெல்லாம் சேர்த்தனால தான் அவங்க ஜெயிச்சாங்க. பட் நம்ம டிஃபென்ஸ் பாருங்கள், மொத்தமே 10 பாயிண்ட் தான் எடுத்து வச்சிருக்கோம். ஆல் அவுட்டும் அவங்கள பண்ண முடியல. வாட்டர் நம்ம ஆளுங்க டக்கு டக்குன்னு அவுட் ஆகும்போது டிஃபென்ஸுக்கும் போயிடுது இல்லையா. செகண்ட் ஹாஃபில் வந்தோடனே கேஷப் வந்து 2 பாயிண்ட் ரைட் எடுத்தாருங்க. 13-31, 13-15 ஆயிடுச்சு. அந்த இடத்துல அபிஷேக் பஸ்தாமி அவுட் பண்ணிட்டு போனார். மற்றவங்களாம் பார்த்துட்டு வர நிற்கிறாங்க. ஸோ அங்கேயே கேம் மாற ஆரம்பிச்சு. ஹேண்ட் டச், இவர் சூப்பர் டேக்கல் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது, உள்ளே வராரு இவர் பவானி ராஜ்புட்டு, ஹேண்ட் டச் பண்ணிட்டு அனுஜ் அவுட் பண்ணி விட்டார். அனுஜ் இருந்தார் உள்ள, பண்ண வேண்டியதானே சூப்பர் டேக்கில், அவ்வளோ சூப்பர் பிளேயர் நீங்களாம் தானே சொல்கிறீங்க, ஏன் பண்ண முடியல? பெரிய பெரிய ஆளே பண்ணும்போது இவரையும் நம்ம ப்ளேம் பண்ண முடியாது. 90 செகண்டில் ஆஃப் டைமில் 90 செகண்ட், அதாவது 1.5 நிமிஷத்தில் 7 பாயிண்ட் எடுத்தாங்க. அங்கே மாறினது தான் மேட்ச். அண்ட் ஷஃபாகி வந்தோன்னே நரேந்திர அவுட்டு கொஞ்சம் மாறிச்சு. மோயின் வந்தோடனே ஒரு பிளேயர் அவுட் பண்ணதாகட்டும். அப்பயும் 50-20 23வது நிமிஷத்துலேயே பிரசன்ஸ் மைண்ட் சரியாக ஒர்க் அவுட் ஆகல. கோச் காரணம் பேசினார், அது என்னத்த பேசுறதுல என்ன கேளுங்க, நான் பேசுகிறேன், எழுதி வச்சிருக்கேன் என்ன பேசுனாங்கன்ட்டுன்னு. ஃபர்ஸ்ட் அவர் இவ்வளோக்கு பெஞ்சில் வந்து உட்காந்தப்பே சச்சின்ட்ட சொல்கிறார் அவர், you know தம் கிக் மாரோ போனஸ் லோ கேட்குறாரு. பாவம் அவர் அப்படியே பார்த்துட்டு உட்காந்துருக்காரு. சச்சின் தன்வருக்கு அந்த 2.5 கோடி இந்த பட்ஜெட் மைண்டில் போச்சுன்னா எல்லாராலையும் பெர்ஃபார்ம் பண்ண முடியும். ஈவன் கிரிக்கெட்லேயும் சொல்கிறேன், இஷான் கிஷன் எடுத்துங்க, மும்பைக்கு 15 கோடி மாதிரி பெர்ஃபார்மே பண்ண முடியல. அது it goes, எல்லாராலையும் அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண முடியாது. 15 மினிட்ஸில் டூ ஆர் டை பவானி ராஜ்புட் ஒரு வாட்டி அவுட் ஆனார். அது மட்டும் தான் அவங்க டூ ஆர் டை இல்லை மிஸ் ஆனது. செகண்ட் ஹாஃப் டிஃபென்ஸ் ஒரு வாட்டி பஸ்தாமி உள்ள வந்து பரத் அவுட் பண்ண. இதில் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நடந்தது 9-9 4-4 6-6 7-7 9-9 10-10 11-11 13-7 13 20 நிமிஷம் வரைக்கும். அதுக்கப்புறம் நான் ஓவர் கான்ஃபிடென்ட் ஆகிட்டீங்களா, என்ன நினச்சிங்க நீங்கள்? அப்போ வரும்போதானே ஷஃபாகியோட உள்ள வர வேண்டியதானே செகண்ட் ஹாஃப். நான் தான் சொல்கிறேன்ல, இந்த 4 defence as it is defence நல்லா தான் இருக்குது, ரைட்டு தான் பாயிண்ட் எடுக்க மாட்டாங்க. அனுஜ் உட்கார வச்சு உள்ளே கொண்டு வந்தா நரேந்திர வெளில, சாரி இவரை யாரை உட்கார வச்சுட்டாங்க, மோயின் ஷஃபாகி. ஆர்குபிளி டிஃபென்ஸ் ரைடு ரெண்டுத்துலையுமே அவர் தான் பாயிண்ட் எடுத்திருக்காரு இந்த டோர்னமெண்ட்லேயே, உங்களுக்கே தெரியும். Nitesh Kumar really did well. When எப்பப்போ தேவையோ ரெண்டு பக்கமே அவர் அவுட் பண்ணுறாரு, கவர் கார்னர் எங்கே பார்த்தாலும் அவர் தான் இருக்கிறார் அவுட் பண்ணுறதுல.
விஷால் ஒரு பாயிண்ட் எடுத்தார் ஸ்டார்டிங்கில், 8-7 ஒரு பாயிண்ட் லீடு கிடச்சிது. ஃபர்ஸ்ட் ஹாஃபை பற்றி பேசுறது வேணாம், ரொம்ப லோ ஸ்கோரிங் மாதிரி தான் இந்த நெக்க நெக்கு போயிட்டு இருந்தது ஈக்குவலாக. செகண்ட் ஹாஃபில் டோட்டலி கான். ரெண்டு ஆல் அவுட்டில் 4 பாயிண்ட் போனது, சைக்கலாஜிக்கலி மைண்ட் செட் போயிடுச்சு. ரைடு பாயிண்ட் பாருங்கள், நம்மளது 14, அவங்களது 17. யாருக்குமே சூப்பர் ரைட் இல்லை. நம்ம டேக்கிள் 10, அவங்களுக்கு 14. ஆனால் ஆல் அவுட்டு நம்ம அவங்களுக்கு 4 பாயிண்ட் கொடுத்துட்டோம், நமக்கு 0 பாயிண்ட். எக்ஸ்ட்ரான்னு அவங்களுக்கு ஒரு 5 பாயிண்ட் வந்திருக்கு. So these are the reasons. 40-24, 16 பாயிண்டில் தோற்றுருக்கீங்க, ஈக்குவலாக இருந்தது. செகண்ட் ஹாஃபில் வந்து இப்போ 20 மினிட்ஸில் 13-13, 30 மினிட்ஸில் 17-27. அதாவது அந்த 10 நிமிஷத்தில் தமிழ் தலைவாஸ் நாலே நாலு பாயிண்ட் தான் எடுத்திருக்காங்க. யார் பதில் சொல்லணும் இதுக்கு? 20 நிமிஷத்துலேருந்து 30வது நிமிஷத்து வரைக்கும் only 4 points you taken. Whereas அவங்க 14 பாயிண்ட் எடுத்துட்டாங்க, 30 நிமிஷம் ஆயிடுச்சு. இது ஒன்றும் டெஸ்ட் மேட்ச் இல்லை, 5 நாள் விளாட்றதுக்கு அப்புறமா கவர் அப் பண்ணிக்கலான்னு. 30 நிமிஷத்துல நீங்கள் வந்து 10 பாயிண்ட் விட்டிங்கன்னா அடுத்த 10 நிமிஷம் எங்கேருந்து கவர் பண்ணுறது? அண்ட் இவ்வளோ நீங்கள் சுரேந்தர் கில்லாம் விளையாடல, பவானி ராஜ்பட் பரத்தை கூட அப்பப்போ அவுட் பண்ணிட்டாங்க, அவரும் சரியாக பர்ஃபார்ம் பண்ணல, கேஷவகுமாரும் பண்ணல. இவங்க எல்லாமே சூப்பர் 10 எடுத்தவங்க இதில். And eventually they look better. இது வரைக்கும் ஆர்டினரி சைடாக தெரிஞ்ச யூபிஓ தான் வெரி குட் சைடாக தெரியுது நம்மளுது. நமக்கு முன்னாடி மட்டும் தான் எல்லாம் நல்லா விளாட்றாங்களா, இல்லை நம்ம தப்பாக விளாட்றோமா? புனேரி பல்தான் ஜெய்ப்பூர் பிங்க் எதிராக விளையாண்ட டீம் அது. தெலுங்கு டைட்டன்ஸுக்கு எதிராக ஃபர்ஸ்ட் விளையாண்டா மேபி சாயில திரும்பி உள்ளே கொண்டு வரணுமா? I don't know. Sagar ஒரு இன்ஜுரி எவ்வளோ மாற்றி விட்டுடுச்சு பாருங்க டீமை. The whole சினாரியோவே கான். ஆக்ஷன் டேபிள்லேயே அவங்க ஒரு ஆல்ரவுண்டருக்கு தான் போயிருந்தாங்க. எனிவே ஆக்ஷன் முடிஞ்சு போச்சு, அதை பற்றி இனிமேல் பேச வேணாம். Sagar as a captain, Sagar as a right corner, Sagar as a intelligent brain, Sagar as a match winner, leadership quality எல்லாமே நமக்கு மிஸ் ஆச்சு. Udayakumar not to be seen at all. ஏதோ ஒரு மேட்ச்சில் வந்து பார்த்துட்டு போனார், என்ன நடக்குது ப்ராக்டிஸில் நடக்குது எனக்கு ஒன்றுமே புரியல. அவரோட ரோல் என்ன? இன்றைக்கி ஏன் இவ்வளோ அமைதியாக இருந்தார் சேரன் அண்ணா? வெளில அந்த மன்பிரீத் சிங்கெல்லாம் பார்த்தீங்களா? அவர் அங்கே நோய்டாவில் கற்று சென்னையில் வந்து கேட்குது, ஓ துசி இதை நீங்கள் பார்த்துட்டு அவர் வர வரைக்கும் வந்து பக்கத்தில் உட்காந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணுறாரு, ஆப் லாத்து மாரோ ட்ரை கரோ எப்படின்னா எப்படி இருக்கு ஒரு கமாண்டிங் வேணா, கமான் சேரன் அண்ணா, you can do better than he himself is a defender. Defence நல்லா தான் விளாட்றாங்க, ரைடர் தான் இங்கே ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்குது. என்னத்த சொல்றது, இமான் ஷோன்னு விளையாட வைங்கப்பா நான் போன மேட்ச்சில் அவர் லக்கி சாம் வேற விளையாட வைங்க, கடைசி 22வது நிமிஷத்தில் அனுப்புறீங்க. அவ ஒன்றும் இல்லை, அது அவங்களாம் அனூஜெல்லாம் I still don't know. யாராவது சொல்லுங்க, திரும்ப திரும்ப என்கிட்ட சொல்லி உனக்கு தெரியுமா, அவர் சொல்லுங்க அவர் என்ன பண்ணாருன்னு. அதுக்கு 6 பேரோட போய் விளையாடுங்கப்பா. வர ஆத்த கோவத்துக்கு எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவ்வளோ வீடியோ போடுறோம், அவ்வளோ வியூஸ் இல்லைனாலும் உங்களுக்காக என்கரேஜிங்காக உன்னால் முடியும் தம்பி, அது பாசிபிள் பாசிபிள்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மொக்கையாக விளையாண்டா எல்லாருக்கும் கோவம் வரதான் செய்யும். This team doesn't deserve. இந்த இன்னைக்கு ஒரே ஒரு மேட்ச் டீம் மாத்திரம் தான் விளையாண்ட மாதிரி தெரிஞ்சுது. There was only one team in the ground, mat UP Yoddha. இவங்க டீம் மாதிரியே தெரியல செகண்ட் டே 20 மினிட்ஸில். எனிவே what to two, போ பார்ப்போம். அண்ட் அவ்வளோதான். உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். பொறுமை பார்த்து லைக் கமெண்ட்.